கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியில் சொன்னான். தேவ ஜனமே, ஜெபிப்பதற்கு ஒரு இடம் அவசியம்தானா? குறிப்பிட்ட இடத்தில் ஜெபித்தால் தான் ஜெபம் கேட்கப்படுமா என்று அநேகருக்கு கேள்விகள் இருக்கிறது. ஜெபிப்பதற்கு ஒரு இடம் அவசியமா என்றால் அவசியம்தான். ஆனால் அப்படி ஜெபித்தால் மட்டும்தான் கேட்கப்படுமா என்றால் இல்லை. ஆனால் எப்பொழுதும் போல ஒரே இடத்தில் ஜெபிக்கும் போது என்ன நடக்கும் என்பதை நான் வாசித்த ஒரு சம்பவத்தின் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பக்தியுள்ள ஆனால் பேதமையான வாலிபன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் ஜிம். அவன் தொழிற்சாலையில் வேலை செய்தாலும் மத்தியானம் மணி 12 ஆனதும் அவன் தொழிற்சாலைக்கு எதிரில் உள்ள ஒரு ஆலயத்தின் ஆல்டரில் வந்து ஒவ்வொரு நாளும் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பானாம். இதை நீண்ட நாட்களாக அந்த சபை போதகர் கவனித்தார். ஜிம், நீ ஒவ்வொரு நாளும் மத்தியானம் வந்து 10 நிமிடங்கள் ஜெபித்து விட்டு செல்கிறாயே, அப்படி என்ன ஜெபிப்பாய் என்று கேட்டார். அதற்கு அவன், ஐயா, நான் வந்தவுடன் எனக்கு முன்னால் நிற்கும் இயேசுவிடம், இயேசுவே, உமது சிநேகிதன் ஜிம் வந்திருக்கிறேன் என்று சொல்லுவேன். பின்பு இயேசுவை குறித்தும் அவருடைய ஊழியங்களை குறித்தும் விசாரிப்பேன். பின்பு என் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி ஜெபித்து முடிப்பேன் என்றார். அப்படி பல மாதங்கள் தொடர்ந்து ஜெபித்தான். திடீரென்று தொடர்ந்து 2 நாட்கள் ஜெபிப்பதற்கு ஜிம் வரவில்லை. அவனுக்கு என்ன நேரிட்டது, ஏன் வரவில்லை என்பதை அந்த போதகர் விசாரித்த போது அவனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டதாகவும் அதனால் அவன் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொன்னார்கள். ஆஸ்பத்திரிக்கு அந்த போதகர் சென்ற போது ஜிம்முக்கு சிகிச்சை செய்து கொண்டிருந்த டாக்டர்கள் சொன்னார்கள், ஐயா, இவனில் ஏதோ விசேஷம் இருக்கிறது. காலை 11 மணிக்கு இவனை ஆபரேஷன் தியேட்டருக்குள் கொண்டு வந்தோம். தீவிரமாய் காயப்பட்ட இடங்களை தைத்து சிகிச்சை செய்து கொண்டிருந்தோம். ஆனால் 12 மணி அளவில் அவனை சூழ ஒரு மகிமையின் பிரசன்னம் இறங்கியது. அவன் முகம் பிரகாசித்தது. அவன் யாருடனோ பேசுவதை போலிருந்தது. எங்களால் அவனுடைய அருகில் நிற்கக்கூடாதபடி அந்த பிரசன்னம் வல்லமையாய் இருந்தபடியால் தூர நின்று கவனித்தோம். 10 நிமிடங்களுக்கு பின் அந்த பிரசன்னம் குறைந்தது. பின்பு நாங்கள் சிகிச்சை தொடர்ந்தோம் என்றார். சில நாட்களுக்கு பின் ஜிம் பரிபூர்ண சுகம் அடைந்தான். அவன் டாக்டரிடமும் போதகரிடமும் சொன்னான், ஐயா, நான் ஒவ்வொரு நாளும் மத்தியானம் 12 மணிக்கு கோயில் ஆல்டரில் கிறிஸ்துவை சந்தித்து பேசுவேன். ஆனால் விபத்து ஏற்பட்ட நாளில் நான் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டபடியால் அங்கே என்னால் போக முடியவில்லை. மத்தியானம் 12 மணிக்கு என் உள்ளம் கிறிஸ்துவையும் ஜெப இடத்தையும் நோக்கி ஏங்கியது.
ஆனால் அதே நேரம் கிறிஸ்து மிகவும் அன்போடு என்னை தேடி வந்தார். ஜிம், உன் நண்பன் இயேசு வந்திருக்கிறேன் என்று சொல்லி என்னை விசாரித்து தேற்றினார். ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் என்னை காண வந்தார் என்றான். ஆம் தேவ பிள்ளைகளே, நம் அருமை ஆண்டவர் அன்புள்ளவர் மட்டுமல்ல, அன்புக்காக ஏங்குகிறவரும் கூட. உங்கள் அன்புக்காக எதிர்பார்த்து உங்கள் ஜெப இடத்தில் உங்களுக்காக அவர் காத்திருக்கிறார் என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? தேவ ஜனமே, இன்றைக்கு வாசித்த வசனத்தை கவனித்து பாருங்கள். வெறும் மிஸ்பாவிலே என்று சொல்லாமல் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னதியில் சொன்னான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மிஸ்பாவும் கர்த்தருடைய சன்னதியும் ஒன்றாய் இணைந்த இடம். அவன் அங்கு செல்லும் போதெல்லாம் ஆண்டவரின் பிரசன்னத்தை உணர்ந்தான். ஆகவேதான் யெப்தா பக்கம் கர்த்தர் இருந்து அவனை இஸ்ரவேலின் சேனாதிபதியாகவும் நியாயாதிபதியாகவும் மாற்றினார். அந்த யெப்தா தன் காரியங்கள் எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னதியில் செய்தான். தெய்வ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஜெபிப்பதற்கென்று ஒரு இடத்தை வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, ஜெபிப்பதற்கென்று தனி இடத்தை நியமித்துக் கொள்ளுங்கள். வீட்டில் ஒரு சிறு மூலையாய் இருக்கலாம், ஒரு தூணாய் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு என்று எப்பொழுதும் ஒரு ஜெப இடத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் அல்ல, சரியான நேரத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் ஆண்டவருக்கென்று தனி நேரத்தை ஒதுக்கி ஜெபிப்பது அதிலும் நல்லது. ஆகவே ஒரு தனி நேரம், தனி இடம் என்று ஆண்டவரோடு ஆண்டவருடைய சந்நிதியில் ஜெப நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள் என்றால் நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வருவார். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆகவே இந்த நாளில் உங்களுடைய ஜெப பீடத்தை தட்டி எழுப்புங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ ஜெபித்து எத்தனை நாட்கள் ஆனது? உன் ஜெபத்தை நிறுத்தி எத்தனை நாட்கள் ஆனது என்பதை சிந்தித்துப் பார். மற்றவர்களைப் போல நீயும் ஒரு நிமிடம் 2 நிமிடம் ஜெபம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ? அதிலும் சிலர் ஜெபிப்பதே இல்லை. உலக சிற்றின்பம், உலக ஆசை என்று அநேக காரியங்களில் மயங்கி திரிகிறாயே. இன்றைக்கும் நீ மனம் திரும்பு, உன் ஜெப பீடத்தை தட்டி எழுப்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் ஜெபிக்க வருகிறேன், உம்முடைய சமூகம் தான் என் மன மகிழ்ச்சியாய் மாற வேண்டும் என்று அர்ப்பணித்து, ஆண்டவரே ஒரு புது ஜெப அபிஷேகத்தை என்னிலே ஊற்றும் என்று ஜெபியுங்கள். ஒரு தனி இடத்தை நியமித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எப்பொழுதும் அங்கு உலாவுகிற இடமாயிருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.